சமூக நலத்துறை அமைச்சர் அக்கா கீதாஜீவன் அவர்களே, ச கலெக்டர் சார் அவர்களே, கமிஷனர் சார் அவர்களே, அப்புறம் துணை மேயர் அவர்களே, நாலு மண்டல தலைவர்களே, ஏஎஸ்பி சார் அவர்களே, அனைத்தும் அதாவது அறுபது வார்டை சேர்ந்த மாமன்ற உறுப்பினர்களே, கழகத்தில் உள்ள அனைத்து நிர்வாகிகளும் உங்களுக்கு வணக்கம். பத்திரிகையாளர் நண்பர்களே, உங்களுக்கு நல்லாவே தெரியும், நம்ம தமிழக முதலமைச்சர் தளபதி அவர்களால் இந்த தொடங்கி வச்ச பில்டிங்கு பல்வேறு நலத்திட்டங்கள் தலைவர் கலைஞரால் அடிக்கட்டப்பட்டு தளபதி அவர்களால் தொடங்கி வச்ச பில்டிங் இது. கிட்டத்தட்ட பதிமூணு வருஷம் கழித்து ஏற்கனவே பத்தாண்டுகளாக அதிமுக ஆட்சியில் எதுவுமே செய்யலை. கடந்த மூன்று மூன்று ஆண்டு காலம் தளபதி அவர்கள் ஆட்சியில் பல்வேறு நலத்திட்டங்கள் நடந்து இன்றைக்கி தூத்துக்குடி முன்னேறும் தூத்துக்குடியாக ஸ்மார்ட் நகராக முடிவெடுத்து இருக்குது. இதுக்கு ஒத்துழைப்பு கொடுத்த அனைத்து பணியாளர், அதாவது நம்ம மாநகராட்சியில் உள்ள அனைத்து பணியாளர், ஆணையாளர் மற்றும் ஏற்கனவே திட்டத்தை கொண்டு வந்த நம்ம துணை அமைச்சர் அண்ணன் நேரண்ணன் மற்றும் நம்ம பாராளுமன்ற உறுப்பினர் அக்கா அவர்கள் மற்றும் நம்ம அமைச்சர் கீதா உள்ளிட்ட அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சி தொடர்ந்து நடைபெறும் என்று கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா. காந்தி தேசத்தின் பொற்றூணாம் மாவட்ட ஆட்சியர் திருவாளர் க இளம் பகவத் ஐஏஎஸ் அவர்களை முன்னிலை வைத்து சிறப்புரையாற்ற அன்போடு அழைக்கிறோம்.
தூத்துக்குடி மாநகராட்சியினுடைய அஹ், முடிவுற்ற பணி.